நந்தீஸ்வரர் முதல்ல அவர் வந்து மற்ற தெய்வங்களுக்கு காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காப்புனா மற்ற தெய்வங்களுக்கு வந்து இவருக்கு காப்பாக நிற்கணும், காப்புனா பாதுகாப்பாக நிற்கணும், வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை, இந்த ஞானத்தை வந்து அவர் எழுத ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, பராபரமாக நின்ற பறையே உமையை போற்றி, பதிவான சதாசிவத்தின் அண்டம் போற்றி, ஆதாரமாய் என் தாயே அருளே போற்றி, அன்பான மனோன்மணி தாயே ரூபம் போற்றி, நாராரமா நந்திக்கு தாயே போற்றி, நலமாக என்னை வளர்த்த தேவி போற்றி, மாசாரமாய் ஆதி அந்தம் தன்மை போற்றி, மகத்தான உமையுடனே சதாசிவத்தை போற்றி. இதில் புரியுதா? அதாவது இந்த போற்றி போற்றி,
சதாசிவத்தையும் சிவனையும் போற்றி போற்றின்றாங்க.
ஆமாம், நம்ம என்ன சொல்கிறோம், இந்த போற்றி போற்றின்றது நம்ம புரிஞ்சிருக்கோம் இல்லையா?
ம். அவங்கள போட்டுறாங்க அந்த மாதிரி ம்.
ஆனால் எதை போற்றுறாரு அப்படின்னா, பராபரமாய் நின்ற பறையே அப்படின்னா உமை அவங்களுக்கு பேர் வந்து அவங்கள வந்து போட்டுறாரு. அப்போ பராபரம் யாருன்னா அது தெரியல. ஆனால் அந்த பராபரம் வந்து அது ஒரு உமையாள் அப்படின்னு ஒரு தெய்வத்தை படைக்குது. அதுதான் பெரிய சக்தி உலகத்தில், உலகமே அதுதான். அந்த உமையால் போட்டுறாரு. பராபரத்தை வந்து அவர் போட்டுறல. ஏன்னா பராபரம் வந்து யாரும் இன்ன வரைக்கும் பார்க்கல. ஏன் பார்க்கல அப்படின்னா அதை தேடிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்காங்கன்னு தான் இவர் சொல்கிறார், போகர் சொல்கிறார். அதனால் பராபரம் படைத்த தாயை போட்டுறார். பதிவான சதாசிவத்தின் அண்டம் போற்று. அப்போ அண்டத்தில் யார் இருக்காது? போன வாரம் பேசியிருந்தோம்ல அண்டம். அப்போ அந்த அண்டம் யாரோட கண்ட்ரோல்னா சதாசிவனோட கண்ட்ரோல். இதெல்லாம் அப்பா சித்தத்தில் தெளிவாக சொல்கிறாரு. அப்போ அந்த அண்டம் வந்து யாரோடதுன்னா சதாசிவத்தோடது. நம்ம யாரை வணங்குறோம் தெரியுமா? பராபரத்தை தான் வணங்குறோம். ஆனால் அண்டத்தில் தான் போய் தியானிக்கிறோம். எது அண்டம்னா நம்ம புருவ மத்தியத்துக்கு மேலே இருப்பது அண்டம். ஆனால் புருவ மத்தியம்னா வழி. அப்போ அந்த வழி யார் அப்படின்னு கேட்டால் அவங்க தான் ஆதாரமாய் என் தாயை அருளை போற்றி அன்பான மனோன்மணி. மனோன்மணியோட இடம் தான் இது. எது? சுழிமுனை. அப்போ சதாசிவத்தோட துணை, பராபரத்தோட துணை யார்? பராபரி. சதாசிவத்தோட துணை யார்? மனோன்மணி. அப்போ என்ன சொல்கிறாரு? அந்த மனோன்மணி ரூபம் போற்றி. அப்புறம் நந்திக்கு தாயை போற்றி. அந்த அம்மா தான் நந்தியை வளர்த்தவங்க. நந்தி யாருன்னா அவர் ஒரு பெரிய ரிஷி. அவரை ஏன் நம்ம மாடை வணங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், மாடு என்றால் என்ன அப்படின்னா அது ஒரு இருக்கால் மிருகம் இல்லை, அது மனம். மாடு என்றால் மனம்.
மாடு போல் நம்ம மனம் மேயாமல் மனதை ஓர் நிலைப்படுத்தினால் அதற்கு பேர் என்னென்னா குரு. அப்போ நந்தி யாருன்னா அவரு தான் குருவே. நந்தி பகவான் தான் குரு. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர் வராரு, அதுக்கப்புறம் அகத்தியர்னு வராரு, எல்லாமே வராங்க. அவங்கெல்லாம் குருமார் தான். ஆனால் ஆதியில் பிறந்த குரு யார் அப்படின்னு சொன்னால் நந்தி. அதனால தான் குருவை பார்த்துட்டு சதாசிவத்துக்கிட்ட போகிறோம், தெய்வத்தை பார்க்குறோம். அப்போ நந்தி காதில் போய் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏதோ சொல்கிறீங்க. அவர் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு சொல்கிறாரான்றது தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்குறோம்ல உபதேசம். அப்போ இந்த உபதேசம் யாருக்கு தரோன்னா நந்தி வாகனமே ஸ்தூல தேகம் சொல்கிறாங்க. அப்போ இந்த நந்தி எதில் இருக்குது? உன் மனம் எதில் வாழுது? இந்த உடலில் வாழுது. அப்போ இந்த நந்திக்கு மெசேஜ் தான் உபதேசம். இந்த உபதேசத்தை இந்த குருக்கு உபதேசிச்சிட்டா அது போய் தெய்வத்தை பார்க்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அது உபதேசம் கொடுக்கும் முறை. நம்ம நந்தி காதில் போய் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் குரு உபதேசம்னு பேர். இப்போ நமக்கு யாருக்காவது உபதேசம் கொடுக்குறோன்னா அவங்க ஏறக்குறைய ஒரு குரு தான், அவங்க நந்தி நமக்கு காமிச்சு கொடுக்குறாங்க, நம்ம மனதுக்கு காமிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அது போல் காமிச்சு கொடுக்குறவங்க தான் அந்த குரு. அப்போ நலமாக என்னை வளர்த்த தேவி போற்றி, பராபரமாக ஆதி அந்தம் தன்மை போற்றி, மகத்துடைய அண்டம் சதாசிவத்தை போற்றினேனே அப்படி சொல்கிறார். இப்போ சதாசிவமும் மனோன்மணியை தான் அவர் போட்டுறாரு. ஏன் போட்டுறாருன்னா அவங்க தான் அவருக்கு உபதேசம் கொடுத்து அவரையே வளர்க்குறாங்க. அதனால் அவங்கள வணங்கி அவர் பாடலை ஆரம்பிக்கிறார்.